என் செல்ல குழந்தையே, இந்த வராகி உன் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை இன்று சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் சர்வ நிச்சயமாக உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்றது. பேரதிர்ஷ்டம் ஒன்று உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது. என் குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை எல்லாம் நீ உணர வேண்டிய நேரம். எப்பொழுதும் போல அம்மாவின் வார்த்தைகளை கேட்டோம், சுறுசுறுப்பாக இருந்தோம் என்று நீ இருக்க வேண்டும். எதையுமே எதற்காகவோ காரணமில்லாமல் கேட்டுக்கொண்டும் அதனால் எதுவும் நடக்கவில்லை என்று நீ புலம்பிக் கொண்டும் இருக்கக்கூடாது. என்ன நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடந்தே தீரும். நீ எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். கடந்து விட்ட அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் நீ என்னவென்று சரிவர புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே தொடர்கதையாகி விட்டதே என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நம் தாயானவள் வந்துவிட்டாள், அவள் நமக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்று நீ நம்பினால் போதுமே. வேறு எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடந்தாலும் சரி, நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பேரதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வருகின்ற நேரம் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. எந்த நிலையிலும் நீ எதையும் இழந்து விடாமல் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிருந்தால் அது போதும். எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க மாட்டாய். எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க மாட்டாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு என்ன தர வேண்டும் என்று நினைத்தாலுமே அதை சரியாக உன் கைகளில் ஒப்படைக்க என்னால் முடிந்த அளவிற்கு உனக்கு உறுதுணையாக இருப்பேன். எதனால் அம்மா முடிந்த அளவிற்கு என்று சொல்கிறேன் தெரியுமா? நீயும் எனக்கான ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் அல்லவா? நீ ஒரு புறம் நடக்காது என்று சொல்லிக் கொண்டிருக்க நான் மறுபுறம் நடக்கும் என்று எடுத்துச் சொல்ல இப்படியாக போராட்டங்களே அதிக நாட்கள் நடந்து விட்டது. இனிமேல் விஷயத்தை நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். நீ எந்த விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த விஷயத்தை நீ நிறைவாக அடைய வேண்டும் என்று அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். அதற்கு ஏற்றது போல நீயும் எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக உன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்து வர வேண்டும்.
என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு நன்மைகளைத்தான் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வேறு எதை நினைத்தும் நீ எந்த ஒரு மனக்கவலைகளையும் தூக்கி சுமக்க வேண்டிய அவசியமில்லை. பாரங்கள் அதிகமாக இருந்துவிட்டால் வாழ்க்கையில் எதையுமே எதிர்கொள்வது என்பது சற்று கடினம்தான் அல்லவா? மனபாரம் இல்லாமல் எப்பொழுதுமே எந்த விஷயத்தையுமே நீ நல்லபடியாக நடத்திவிட வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது என்றும் உனக்கு வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியையும் பேரதிசயத்தையும் கொடுக்கும் என்பது உண்மைதானே. இந்த நேரம் நான் சொல்லப்போகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்பொழுதும் நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லபடியாக நடக்கும். உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாகவே கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு நாம் செய்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் நீ உணர்ந்து கொண்டாயானால் இனி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இருந்து நடத்துகின்ற அத்தனையும் இனிமேல் எந்த சூழ்நிலையையும் உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் கொடுப்பதும் நீ இல்லை என்று சொல்வதும் ஒரு பொழுதும் இனி இந்த வாழ்க்கையில் சாத்தியமில்லை. அத்தனை விஷயங்களையும் நான் முன்னின்று உனக்கு நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டேன். அதனால் எல்லாவற்றையும் பெறுவதற்கு நீயும் தயாராக நின்றுவிடு. இனிமேல் எல்லா சூழ்நிலைகளையும் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தர வேண்டுமோ அதனை பெற்றுக்கொள்வதற்கு நீ முன்னே வந்து கொண்டிரு. என் பிள்ளையே, சந்தோஷங்கள் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே தொடர்கதையாக இல்லாமல் சிறுகதையாக மாறுகிறது என்றால் அது அவரவர் எண்ணங்களை பொறுத்துதான் மாறுபடுகின்றது. உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ உன்னுடையதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கும் பட்சத்தில் என்ன சூழ்நிலைகள் வந்து உனக்கு எத்தனை துன்பங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வருவாய். இப்பொழுது நான் சொல்கின்ற வார்த்தைகள் அத்தனையும் உனக்கு புரியும் என்றால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு நன்மைகள் நடப்பதையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் தெளிவான முடிவுகளை சர்வ நிச்சயமாக உன்னால் எடுத்துக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மனது எப்பொழுதுமே மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள சட்டென்று மறுக்கும். ஆனால் அந்த மாற்றத்தின் முடிவு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும் பொழுது அதை பெறுவதற்கு நீ ஒரு பொழுதும் தயக்கம் காட்டக்கூடாது. வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும் பொழுதுதான் அடுத்தது என்னவென்று தெரிய வரும். இருந்த இடத்திலேயே இருந்து கொண்டிருந்தோமானால் என்ன நடக்கும் என்பது ஒரு காலமும் உனக்கு புரிய வராது. முயற்சிகள் தோல்வியுற்றால் நீ மீண்டும் முயற்சி செய்.
மேலும் மேலும் நீ செய்கின்ற முயற்சியில் உனக்கு வெற்றி கிடைக்காமல் போகிறது என்றால் உன்னுடைய இலக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் தவறு நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய இலக்கை நீ மாற்றிக்கொள்ள முயற்சி செய். நிச்சயமாக உன்னுடைய முயற்சிக்கான பலன் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடந்தாலுமே நீ உனக்கான நம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ எந்நேரமும் தயாராக இருந்து கொண்டேரு. அத்தனை விஷயங்களையும் நான் முன்னின்று உனக்கு நடத்துவேன். அத்தனை விஷயங்களையும் நான் முன்னின்று உனக்கு செய்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பத்தாவது நிமிடத்தில் ஒரு அதிசயத்தை உன்னால் பெற முடியும் என்றால் அது உன் மன நிம்மதிதான். சட்டென்று ஒரு நொடி நீ நினைத்து விட்டால் அந்த நிம்மதி உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் போதும். வேறு எந்த விஷயங்களையுமே நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நல்ல நேரம் நமக்கு எப்பொழுது எல்லாம் இருக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொண்டோமானால் நம்மை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களும் நமக்கான நம்பிக்கையை நம் கைகளில் ஒப்படைக்கும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை நமக்கு நடத்தி கொடுக்கும். எல்லையற்ற மகிழ்ச்சியையும் எல்லையற்ற சந்தோஷத்தையும் உனக்கே உனக்கானதாக உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு சில விஷயங்கள் நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் எல்லா விஷயங்களும் அப்படியே போகும் என்று நீ ஒருபோதும் நினைத்து விடாதே. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகள் உனக்கு இன்னமும் வரப்போகின்றது. இதைவிட சந்தோஷமான பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கத்தான் போகின்றது. எதையும் எண்ணி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற உண்மையான சூழ்நிலைகளை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். அத்தனையும் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். அத்தனை மாற்றங்களையும் உன்னால் நிறைவாக பெற்றிட வேண்டிய நேரமும் சூழ்நிலைகளும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். இனி எதை எண்ணியும் நீ வருத்தப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலையை கண்டும் நீ வேதனைப்பட வேண்டாம். நடப்பது எல்லாமும் உனக்கு நன்மைகளை கொடுத்து இந்த வாழ்க்கையின் அத்தனை உண்மைகளையும் உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற அத்தனை மாற்றங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த தயாராகி விட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எத்தனையோ முறை எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்த இந்த வாழ்க்கை இனியும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, வராகியின் அன்பிற்கு ஈடு இணை வேறு ஏதும் உண்டா? இந்த தாயானவள் உன் மீது கொண்ட அன்பிலிருந்து ஒரு பொழுதும் நான் பின்வாங்க மாட்டேன். நான் உனக்கு கொடுக்கின்ற அன்பு எப்பொழுதும் உனக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்க வேண்டும் என்றால் அம்மா காண்பிக்கின்ற பாதையில் நீ சரியாக நடந்து செல்ல வேண்டும். அம்மா சொல்கின்ற வழிகளை நீ சரியாக பின்பற்ற வேண்டும். எல்லாவற்றையும் சரியாக செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முடியும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கானது. இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை மேலும் வலிமைப்படுத்துவதற்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். எல்லாவற்றையும் தாண்டி நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றியை என் பிள்ளை நீ உறுதியாக உணரத் தொடங்கி விட்டாயானால் வருகின்ற அத்தனை சூழ்நிலைகளும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ கணக்கில் வைத்துக்கொள். நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கை அத்தனை திருப்பங்களையும் சரி செய்து கொடுக்கும் என்பது போலத்தான் இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பதை என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். தருவது உன் அம்மா நான் எனும் பொழுது உனக்கு எதற்கு இங்கே சந்தேகம்? எதற்கும் சந்தேகம் வேண்டாம். இன்று நடக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நாளை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இது நடந்தே தீரும் என்பதனை என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்வாய். எத்தனையோ வழிகளுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு வழியை காண்பித்து கொடுக்கும் பொழுது நீ அதையெல்லாம் சரியாக பின்பற்றி கொள்ள தயாராக நின்று கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? ஏதாவது ஒரு கட்டம் நமக்கும் இந்த வாழ்க்கையில் நன்மைகளை தருகிறது என்றால் அதனை நீ உணர வேண்டும் அல்லவா? ஒவ்வொரு நாளுமே நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு என்றும் என்றென்றும் அம்மாவினுடைய ஆசிகளால் உனக்கு பேரதிசயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் பிள்ளையை, எப்பொழுதுமே நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு சில விஷயங்கள் நடக்கும் என்றால் அந்த நேரம் உன் மனதில் தோன்ற வேண்டியது இறை நம்பிக்கை அல்லவா? தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கையினால் உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எதையும் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருப்பதை என்றும் என்றென்றும் உன்னால் நிச்சயமாக உணர்ந்திட முடியும். உன்னால் அத்தனை உண்மைகளையும் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இனி நடக்கப் போவது அத்தனையும் என்னவென்று உனக்கே உனக்கானதாக எல்லா விஷயங்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய நம்பிக்கை உன்னை சுற்றி வந்துவிடும். எதையும் நினைத்து வருத்தப்படாதே. எந்த சூழ்நிலையையும் நினைத்து நீ வேதனைப்படாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புத நேரங்கள் என்பதும் உன் மனதில் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, கஷ்டத்தை கொடுத்த தெய்வத்திற்கு சந்தோஷத்தையும் கொடுக்க தெரியும். அது எப்பொழுது என்பதனை தெய்வம் முடிவு செய்யும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, அந்த உறவில் உன்னை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துவிட்டால் அதை நீ நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. மௌனமாக ஒதுங்கி விடுவதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் அங்கு அவமானப்படுவது உன்னுடைய பெயரோ உன்னுடைய மரியாதையோ கிடையாது. அங்கு நீ செலுத்திய அன்புதான் அவமானப்பட போகின்றது. அதனால் இதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ சரியானபடி உன் வாழ்க்கையை நடத்தி சென்று கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையும் உனக்கு பல நன்மைகளை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைய முடியும் என்று நீ நம்புவாயானால் அந்த நேரம் அது உனக்கான நேரம். நீ நம்பிய விஷயம் உனக்கு என்றும் இந்த வாழ்க்கையாக மாறுவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனையும் என் குழந்தை நீ உணர்ந்து விட்டால் போதும். இதை தவிர வேறு எந்த மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கில்லை. எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனையும் நீ முதலில் தெரிந்து கொள். எல்லாவற்றையும் கடந்து நீ சரியாக வாழப்போகிறாய் என்பதனையும் நீ உணர்ந்து விட்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.